வணக்கம், இது தமிழ்க்குரலின் Valavan Exclusive. மோடிக்கும் அதானிக்கும் ஆதரவாக உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு அங்கம் செயல்படுகிறதா என்கிற கேள்வியை இன்றைக்கு பரபரப்பாக மூத்த வழக்கறிஞர் Dushyant Dave எழுப்பியிருக்கிறார். ரொம்ப குறிப்பாக பாஜக அரசு அவர்கள் சார்ந்தது, அவர்களுடைய பொலிட்டிக்கல் டெஸ்டினேஷன், அவர்கள் செய்யக்கூடிய அரசியல் ரீதியான பல விஷயங்களுக்கும் உச்சநீதிமன்றத்தில் சில விதமான வேலைகள் நகர்கிறது என்கிற ஒரு குற்றச்சாட்டு, ரொம்ப ரொம்ப தீவிரத்தன்மை கொண்ட ஒரு குற்றச்சாட்டை அவர் பதிவு செய்திருக்கிறார். பொலிட்டிக்கலாக மோடிக்கும் அதே போல இக்கனாமிக்கலாகவும் லீகலாகவும் அதானிக்கும் ஒரு பெரிய பாதுகாப்பு வளையத்தை ஒரு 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 செக்ஷன் ஆஃப் சுப்ரீம் கோர்ட், உச்சநீதிமன்றத்தினுடைய குறிப்பாக அதனுடைய ரெஜிஸ்டார் சைட்ல இருந்து கொடுக்கிறார்களோ என்கிற சந்தேகம் எழக்கூடிய வகையில் பல கேள்விகளை, குற்றச்சாட்டுகளை அடுக்கி இருக்கிறார் மூத்த வழக்கறிஞர் Dushyant Dave அவர்கள். அதானியினுடைய கேஸ் ஏன் விசாரணைக்கே வரமாட்டேங்குது? உச்சநீதிமன்றத்தில் இது தலைமை நீதிபதிக்கு தெரிந்துதான் இந்த மாதிரியான வேலைகள் நடக்கிறதா, இல்லை அவருக்கே தெரியாம வேலை நடக்குதா அப்படின்னு பல ஓய்வு பெற்ற முன்னாள் நீதிபதிகளும் மூத்த வழக்கறிஞர்களும் இன்றைக்கு போர்க்கொடி எழுப்பியிருக்கிறார்கள். Justice D.Y. Chandrachud, Chief Justice of India, அவரை நோக்கி அவருடைய உச்சநீதிமன்றத்துக்குள்ளாலேயே நடக்கக்கூடிய விஷயங்கள் இப்போது பூதாகரமாக கிளப்பி இருக்கிறது. இது ஒரு பக்கம்னு பார்த்தா, இன்னொரு பக்கம் ஒரே கோர்ட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு ஜட்ஜஸ்ல ஒரு ஜட்ஜு இன்னொரு ஜட்ஜு மேலே அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டத்துக்கு புறம்பாக பல வேலைகளை செய்திருக்கிறார், பொலிட்டிக்கல் ரீதியாக கரப்ஷன் ஆதரிக்கக்கூடிய இடத்துக்கு போயிட்டாரா, ஊழலுக்கு துணை போகக்கூடிய இடத்துக்கு போயிட்டாரா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு சக ஜட்ஜின் மீது ஜட்ஜ்மெண்ட்ல குறிப்பிட்டு ஒரு ஜட்ஜி ஒரு தீர்ப்பை எழுதி அது மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளாகி உச்சநீதிமன்றம் அவசர அவசரமாக தலையிட்டிருக்கிறது. என்னதான் நடக்கிறது உச்சநீதிமன்றத்தில் அப்படின்னுட்டு எழுந்திருக்கக்கூடிய சர்ச்சைகள் அதனுடைய பின்னணியை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர்கள் குறிப்பாக திரு Dushyant Dave அவர்களாகட்டும், அதே போல திரு Prashant Bushan அவர்களாகட்டும், ஓய்வு பெற்ற நீதிபதிகளாக இருக்கக்கூடிய திரு ரோஹின்டன் ஃபாலி நாரிமனோ அல்லது ஜஸ்டிஸ் மதன் லோக்கூரோ, இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல நேரங்களில் பல விதமான கருத்துக்களை இப்போது இருக்கக்கூடிய ஜுடிஷியல் ஸ்ட்ரக்சர் குறித்து நிறைய பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய நீதிமன்றம் ரொம்ப குறிப்பாக Dushyant Dave இதற்கு முன்பாக ஒரு ஓப்பன் லெட்டரையே சந்திரசூட்டுக்கு எழுதினார். என்ன அப்படின்னா, ஒன்று, அதானி தொடர்பான விஷயங்கள் அதிமுக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகள் விசாரணைக்கே உச்சநீதிமன்றத்தில் வரமாட்டேங்குது, வரும்னு நீங்கள் சொல்கிற டேட்டை ஒரு முறை எப்படியோ வந்துடுதுன்னு வச்சுக்கோங்களேன், கோர்ட்டில் ஒரு தேதி கொடுக்குறாங்க, அடுத்து இந்த வழக்கினுடைய விசாரணை 20ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்படுகிறதுன்னு 10ஆம் தேதி சொல்கிறாங்கன்னா 20ஆம் தேதி அந்த வழக்கு பட்டியலிடப்படுகிறதா இல்லையானா லட்சக்கணக்கான கேஸ் வரும், அது ஜட்ஜு பார்க்க மாட்டார். அப்போ யார் பதிவிடணும் அப்படின்னா பதிவாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர் இருப்பார், ரெஜிஸ்ட்ரார் அப்படின்னு. அந்த ரெஜிஸ்ட்ரார்னா எந்த ஜட்ஜு முன்னாடி எந்த கேஸ் போகுது, இதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருந்ததில் அந்த கேஸை விசாரிச்சு ஏதோ ஒரு ஜட்ஜு டிரான்ஸ்ஃபர் ஆயிடுறாரு அப்படின்னா அது வேற வேற எந்த பெஞ்சுக்கு அசைன் ஆகணும் என்னங்கிறத சீஃப் ஜஸ்டிஸோட இதை வாங்கிட்டு அவர்கிட்ட ஒப்புதல் வாங்கிட்டு அவங்க அதை பண்ணணும் அப்படிங்கிறது இருக்கிறது. பெஞ்சஸ் ஃபார்ம் பண்ணுறது வந்து மீதி எல்லாத்தையும் அந்த வழக்கை பட்டியலிடுவது, அடுத்து 20ஆம் தேதி தான் 20ஆம் தேதி அதை கொண்டு வர்றதெல்லாம் வருதா இல்லையான்னு அவங்க பார்க்க மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு டைம் கேட்பாங்க. 2 வாரம் கொடுங்க, 3 வாரம் கொடுங்கன்னா அவங்க அவங்க கேட்கறது ஜட்ஜஸ் கொடுக்கறது. ஸோ ரெஜிஸ்டார் தான் அதை கொண்டு வரணும். இந்த இடத்துல மோடி, அதானி ஆகியோர் தொடர்பாக வரக்கூடிய சர்ச்சைகள் ஏன் வரமாட்டேங்குதுன்னு கேள்வியை கேட்டால் ரெஜிஸ்டார் கிட்ட தான் போய் நிற்கிது. இவங்க அதை பட்டியலிடவே மாட்டேன் என்கிறார்களோ என்கிற பிரச்சனை உருவாகி இருக்கிறது. இதுதான் ஒரு சூறாவளியாக மாறியது. அதை தாண்டி வந்த ஹிண்டன்பர்க்லையுமே கூட அது அதானிக்கு ஒரு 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 ரிலீஃப் கொடுப்பதை போல அப்படிதான் அந்த ஜட்ஜ்மெண்ட்டுங்கிறது அவங்களுக்கு ஃபேவராக வந்தது. ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறத தாண்டி அதில் வந்து நமக்கு ஜூரிஸ்டிக்ஷன் பெரிய லெவலுக்கு இல்லைங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்தது. ஒரு தற்காலிக வெற்றியை அவர்கள் வழக்கிலிருந்தே முற்றுமுழுதாக வெற்றி அடைந்து விட்டோம்னு கோடி மீடியா புலம்பி இஷ்டத்துக்கு ப்ரொபகண்டா பண்ணுச்சுங்கிறது தனி. இதை தாண்டி நீதிபதிகளுக்கு பொலிட்டிக்கல் மோட்டிவ் கொடுக்கல. ஆனால் குறிப்பிட்ட சில நீதிபதிகளுக்கு குறிப்பிட்ட வழக்குகள், அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகள் எல்லாம் ஒரே ஒரு பெண் நீதிபதியிடமே எப்படி போகிறதுன்னு துஷ்யந்தவே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த கேள்வியை கடந்த காலத்தில் எழுப்பியிருந்தார். நான் கிட்டத்தட்ட 3 மாதங்களில் 4க்கும் மேற்பட்ட அரசியல் தலைவர்கள் கைதாகி இருக்கிறார்கள். அவர்களுக்கான பெயிலு, மற்ற விஷயங்கள் இதெல்லாம் வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட பெண் நீதிபதி ஜஸ்டிஸ் பெலா எம் திரிவேதி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கிட்ட போகுது. இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு சீனியர் நிறைய இருக்கிறாங்க ஒன்று. ரெண்டாவது, அந்த ரோஸ்டரில் சீனியரெல்லாம் ஸ்கிப் பண்ணி இவங்களுக்கு போகிறதுங்கிறத தாண்டி பொலிட்டிக்கல் கேசஸில் அப்போ மற்ற ஜட்ஜுகளுக்கு அசைனே ஆகாதா அப்படிங்கிற கேள்வி வருது. இப்போ இந்த இடத்துல ரோஸ்டர் அசைன்மெண்ட்டில் கேசஸை பிரிக்கிறது அப்படிங்கிறதுல சீஃப் ஜஸ்டிஸ்க்கு அப்போ ரோல் இருக்காங்கிற கேள்வி வரும். இவ்வளோ சீனியர்ஸை விட்டுட்டு அவ்வளோ ஜூனியருக்கு நீங்கள் ஏன் போடுறீங்கிற மாதிரியான கேள்வி அங்கே தொக்கி நிற்கிது. அந்த இடத்துல அது அவரை நோக்கி நீளுவதற்கான ஒரு கேள்வியாக நம்ம பார்க்கணும். இந்த ஜஸ்டிஸ் பெலா எம் திரிவேதி அப்படிங்கிறவங்க இதற்கு முன்பாக அவங்களுடைய பேக்ரவுண்ட் அப்படின்னு ஒரு விஷயம், இது தனி, நம்ம அதோட சேர்க்க வேண்டாம். அதாவது என்னன்னா, இவர் பெலா எம் திரிவேதிங்கிறவங்க குஜராத்தில் இதற்கு முன்பாக குஜராத் ஹைகோர்ட்டில் நீதிபதியாக இருந்து அங்கிருந்து பதவி உயர்வு பெற்று சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்திருக்கிறார். இவர் குஜராத்தில் பணியாற்றிய காலகட்டத்தில் இந்த குறிப்பிட்ட பெண் நீதிபதி அன்றைக்கு குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி அரசினுடைய சட்டத்துறை செயலாளராக, லா செக்ரட்டரியாக வேலை செய்திருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு தனி நியூஸ். அது அவருடைய ப்ரொஃபைலை பார்த்தா நமக்கு தெரியுது. இப்போ நம்ம செந்தில் பாலாஜி நம்ம அமைச்சர் இருக்கிறார் இல்லையா, நம்ம ஒரு இலாக்கா இல்லாத அமைச்சராக தான் ஜெயிலுக்குள்ளே இருக்கார். அவருடைய வழக்கில் அந்த அம்மையார்கிட்ட போகுது. அவங்க போகும்போது தான் இவங்க வந்து மெடிக்கலி ஒரு காரணம் சொல்லி பெயில் போட்டாங்க. அவங்க சொன்னாங்க, என்னது இது இந்த பேர் போட்டிருக்கீங்க, நான் கூகுள் பண்ணி பார்த்தேன், இது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை, மாத்திரை சாப்பிட்டே சரியாயிரும், அதனால் பெயில் கொடுக்க முடியாது, போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. அதாவது மருத்துவத்துறை சார்ந்த மருத்துவ வல்லுநர்களுடைய விஷயங்களை கூகுள் பண்ணி பார்த்தே தெரிஞ்சுக்கிட்டு, அதாவது எக்ஸ்பர்ட் ஒப்பீனியன், செகண்ட் ஒப்பீனியன் வாங்கி இன்னொரு டாக்டரை செக் பண்ண சொல்லி அதெல்லாம் கிடையாது. கூகுள் போட்டு பார்த்தா மாத்திரை சாப்பிட்டா சரியாயிரும், அதனால் பெயில் கிடையாதுங்கிற அதுவே வந்து விமர்சனத்துக்குள்ளாச்சு.
ஸோ இப்படிப்பட்ட ஒரு பெண் நீதிபதி அவருடைய விஷயங்களை கிரைசிஸாக அதை ஏன் மாறுது, ஏன் வரலங்கிறத துஷ்யந்த் தவே கடந்த முறை எழுப்பியிருந்தார். இது இன்னமும் தொடர்கிறது அப்படிங்கிறது தான் அவருடைய இப்போ சமீபத்திய கடிதத்தினுடைய குற்றச்சாட்டாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அவர் குறிப்பிடுறாரு, ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கிறது, உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ரெஜிஸ்ட்ரி பதிவாளர்கள் இப்படி செயல்படுவது என்பது ஏற்கத்தக்கது அல்ல அப்படின்னுட்டு இது ஃபெயிலியர்னு குறிப்பிடுகிறார். இது வந்து அவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். இந்த நாட்டினுடைய அரசியல் சார்ந்த விஷயங்களை மாற்றுவதாக, மக்களுடைய நலன் சார்ந்த விஷயங்களாக இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய பணத்தை தூக்கி நீங்கள் அதானிக்கு கொடுத்துட்டீங்க, அதில் கோளாறு நடந்திருக்கு, ஊழல் நடந்திருக்கு, முறைகேடு நடந்திருக்குன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதை விசாரிக்கிறதுக்கு லேட் பண்ணிட்டு இருக்கிறது என்பது நீதித்துறையினுடைய ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய பதிவாளருடைய தோல்வியாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இது ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்கும் நீங்கள் செய்யக்கூடிய நியாயமாங்கிற இடத்தை நோக்கி அவர் நகர்த்துகிறார். இந்த இடத்துல ரெஜிஸ்ட்ரி அப்படிங்கிறது வெறும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒரு டிபார்ட்மெண்ட்டாக நம்ம பார்க்குறோம். மேனேஜ்மெண்ட் அண்ட் ரெக்கார்ட்ஸ் ஷெடியூல் இதெல்லாம் போடக்கூடியவங்க தான். சுப்ரீம் கோர்ட்டில் அவங்க தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான ரோலை ப்ளே பண்ணுறாங்க. ஏன்னா யார் யார் என்ன ஜட்ஜுக்கு எப்போ என்ன போதுங்கிறது அத்தனையும் ப்ராப்பராக நடக்கணும்னா பேக் போனாக இருக்கக்கூடிய இந்த ரெஜிஸ்ட்ரி தான். இதில் வந்து கோர்ட் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, அதே போல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்டாஃப்ஸ் இருப்பாங்க. இவங்க தான் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுறது. அதே போல் ஜட்ஜ்மெண்ட் வருது அப்படின்னா அதை அடுத்ததுக்கு மூவ் பண்ணுறது, இது அத்தனை வேலைகளையும் இவர்கள் தான் செய்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இவங்க இந்த ரெஜிஸ்ட்ரி அப்படிங்கிறது சீஃப் ஜஸ்டிஸுக்கு பதில் கொடுக்கக்கூடிய இடத்தில் இருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதுதான் ரொம்ப பிரதானமானது. சீஃப் ஜஸ்டிஸ் தான் மாஸ்டர் ஆஃப் the roster. அந்த ரொட்டேட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு அவர் தான் மாஸ்டர் ஆஃப் the ரோஸ்டராக இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சீஃப் ஜஸ்டிஸோட ஆர்டரை வச்சு தான் இவங்க பண்ணுவாங்கன்னும் போது துஷ்யந்த் தவே அதை தான் கொண்டு வரார். அதானி பவர் தொடர்பாக ஒரு கேஸை சுப்ரீம் கோர்ட்டில் நாங்கள் போட்டிருக்கிறோம். இன்னைக்கு வரைக்கும் ஏன் அது நான் லிஸ்ட் பட்டியலிடவே படவில்லை? நம்ம நல்லா பார்க்குறோம். இப்போ இந்த 370 வழக்கு ஆர்டிகல் 370 நீக்கப்பட்டதுக்கு இப்போ சமீபத்தில் ஜட்ஜ்மெண்ட் வந்தது. அவர்கள் நீக்கியது 2019. ஏன் திடீர்னு அந்த இதை நாங்கள் எப்போ வேணாலும் பண்ணிப்போம், 4 வருஷம் எடுக்காமலே வச்சுருந்து அப்புறம் 23 எடுத்து வேக வேகமாக விசாரித்து அதில் ஒரு தீர்ப்பை கொடுத்து இவ்வளோ விரைவாக வருதுன்னா அது ஏன் 4 வருஷமாக பட்டியலிடப்படலைன்னா அதுக்கான பதிலை யாராலையாச்சும் சொல்ல முடியுமாங்கிற கேள்வி இருக்குது. உடனே இவங்க பல லட்சக்கணக்கான கேஸ் இருக்குது, இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக நாங்கள் எப்படி கருதலாம் அப்படின்னா அந்த ப்ரையாரிட்டி நீங்கள் எப்படி செட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது தான் அடுத்த கேள்வியாக வரும். அப்போ வரும்போது வரும், இல்லை நீ பாட்டுக்கு இருன்னு நீங்கள் சொல்ல வரீங்களா அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இந்த அதானி பவருடைய இந்த விஷயங்கள் நம்ம பார்க்கும்போது சீரியஸ் அலிகேஷன்ஸ் வந்திருக்கிறது. ஜெய்ப்பூர் வித்யுத் வித்தரன் நிகாம் லிமிடெட் அப்படிங்கிறவங்க இருந்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இல்லீகலாக சட்டத்துக்கு புறம்பாக டெண்டர் கொடுத்ததில் தொடங்கி பல வேலைகளை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. கடந்த காலத்தில் தவே என்ன சொல்கிறாரு, as instruction were given to avoid listing the case அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிடுகிறார். அதாவது உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய பதிவாளர்கள், அந்த அமைப்பு அவர்களுக்கு இதை பட்டியலிடக்கூடாது என்று வெளியிலிருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கிறது. அதன் காரணமாக அதானியை காப்பாற்றுவதற்கு இவர்கள் செயல்படுகிறார்கள். இந்த மொத்த நெக்ஸஸும் மக்களுக்கு பதில் சொல்லி ஆக வேண்டும் என்று Dushyant Dave உள்ள கொண்டு வரார். Justice Aniruddha Bose and Justice P V Sanjay Kumar assured Dave that they would investigate the matter. January 24 priority பேசிஸில் நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு அவர் கொடுத்த பிறகு அதை கொண்டு வராங்க. அதனுடைய அடுத்த கட்டத்துக்கு அது நகர்த்தும் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை கடந்த காலத்தில் கொடுக்குறாங்க 4 நாட்களுக்கு முன்பாக. அப்போ நீங்கள் நம்ம நல்லா யோசிக்கணும். அதானியினுடைய அந்த ஹிண்டன்பர்க் விவகாரம் வந்தது, அதில் தான் இப்போ உங்களுக்கு க்ளீன் சிட்லாம் கொடுக்கல, அதில் ஒரு கட்டத்துக்கு மேலே விசாரிக்க முடியாது, செபியை பார்த்துக்கிட்டுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஹிண்டன்பர்க் அறிக்கை கிட்டத்தட்ட ஜனவரி கடைசி, கடந்த ஆண்டு ஜனவரி கடைசியில் வந்துச்சு. பிப்ரவரியில் ஒரு பீக்குக்கு போச்சு. அதுக்கு பிறகு அதானி மொத்தமாக சரிஞ்சு விழுந்தார். ஏப்ரல் கடைசி, மார்ச் முடிஞ்சு ஏப்ரல் மே தொடக்கத்தில் அதுக்கு நாங்கள் குழு அமைப்போம் அப்படின்னு சொன்னாங்க. குழு அமைப்போம், விசாரணை குழுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லி அவங்களுக்கு 2 மாதம் டைம் கொடுத்தாங்க. ஜூன் ஜூலை முடிச்சதும் அவங்க எக்ஸ்ட்ரா ஒரு எக்ஸ்டென்ஷனுக்கு டைம் கேட்டாங்க. ஆகஸ்ட் ஒரு மாதம் கழித்து கொடுத்துருந்தாங்கன்னா ஆகஸ்ட் கடைசி செப்டம்பரில் கோர்ட்டு கைக்கு வந்திருக்கும். செப்டம்பரில் வந்த ரிப்போர்ட்டை செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் அப்படின்னு 3 மாதம் எடுக்கவே இல்லை. ஏன்னா கேஸ் லிஸ்ட் ஆகலை. நீங்கள் விசாரிக்க ஒரு குழு அமைக்கிறீங்க, குழு போய் எல்லா இடத்துலையும் விசாரிக்குது, சம்மந்தப்பட்டவங்களை விசாரிக்குது, செபிக்கு போகுது, அதானி குரூப்ல எல்லாரும் விசாரிக்குது, பார்த்துட்டு எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு அறிக்கையும் கொடுத்துருச்சு. கொடுத்த அறிக்கையை உட்காந்து என்னன்னு பிரித்து பார்த்துட்டு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும். அறிக்கையை எடுத்து ப்ராப்ளம் அறிக்கைகளும் கூட நீதிபதிகளுக்கு போயிருக்கலாம். ஆனால் அதனுடைய தீர்ப்பு, விசாரணை இது லிஸ்ட்டே ஆகாமல் ஏன் 3 மாதம் இருந்தது? அப்போ அங்கே என்ன பிரச்சனை? அதானியோடு மோடியை சம்பந்தப்படுத்தி விடாதீர்கள், வேற எதை வேணாலும் பேசுங்க என்று சமீபத்தில் பதவி பறிக்கப்பட்ட திரிணாமுல் கட்சியினுடைய மகுவா மொய்த்ரா அவர்களுக்கு பேரம் பேசப்பட்டதுன்னு அந்த அம்மையார் சொல்லியிருக்கிறாங்க. அதானியை திட்டு தனியாக திட்டிக்கோ, அதானிக்கும் மோடிக்கும் லிங்க்குங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணிடாத அப்படின்னு. நம்ம இதை இப்போ பொலிட்டிக்கலாக தானே பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா கொள்ளை போயிருப்பது மக்களுடைய பணம் அப்படிங்கிற இடத்துக்கு வரணும். அதானி அவராக சம்பாதிச்சு கொண்டு வந்தார்ல, இங்கே இருக்கக்கூடிய பொதுத்துறை வங்கிகள்லேருந்து பல விஷயங்கள் கொடுத்து அதை கொண்டு போய் தான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு இருக்குன்னும் போது நீங்கள் எல்லாத்துக்கும் தான் பதில் சொல்லி ஆகணும். அது எல்ஐசியிலேருந்து எஸ்பிஐலேருந்து எல்லாத்துக்கும் நீங்கள் பதில் சொல்லணுங்கிற இடம் வரும் இல்லையா? அப்போ அந்த இடத்தில் ஏன் 3 மாதங்களாக அது வரலன்னு இதே போல் ஒரு முறை சந்திரசூட் அவர்கள் பெஞ்சில் மூத்த வழக்கறிஞர்கள் போய் இது பண்ண பிறகு நான் என்னென்னு பார்க்குறேன், என்னன்னு தெரியலன்னு 3 மாதம் கழித்து சொல்லி அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து ஒரு எல்லைக்கு மேலே நம்ம விசாரிக்க முடியாது, அது வெளிநாட்டில் இருந்து இருக்கிறவங்க ஏதாவது சொல்லுவாங்க, நம்ம அதெல்லாம் அப்படி ப்ராப்பராக பண்ணிக்க முடியாதுங்கிற மாதிரி அது அது கிட்டத்தட்ட அதுதான் அவ்வளோதாங்கிற மாதிரி அது மூடப்பட்டதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இதை யார் முடிவு பண்ணுறா அப்படிங்கிற விஷயந்தான் ரொம்ப முக்கியமானது. இது வந்து தொடர்ந்து இப்படி நடப்பது என்பது தனி மனிதர்களுடைய, ஏன்னா உமர் காலிதுன்னு ஒருவர் கிட்டத்தட்ட 1100 நாட்களை கடந்து ஒரு மாணவர் தலைவராக இருந்து ஸ்டூடெண்ட் ஆக்டிவிஸ்டாக இருந்து போராடியதற்காக ஜெயிலுக்குள்ள இருக்கிறாரு. அந்த பெயில் பெட்டிஷனை உங்களால் 1100 நாளாக எடுத்து ஒரு டைரக்ஷன் கொடுக்க முடியல அப்படின்னா, நீங்கள் தான் வந்து இந்த நாட்டினுடைய மக்களினுடைய பாதுகாவலர்களாக, அவருடைய உரிமைகளுக்கான பாதுகாவலர்களாக, கார்டியன் ஆஃப் the கான்ஸ்டிடியூஷனாக வந்து சேருவீங்களா? நீங்கள் யாரை கார்ட் பண்ணிட்டீங்கிற கேள்வி இருக்குல்ல. அர்னாப் கோஸ்வாமி கைது செய்யப்பட்டால் லீவ் நாளில் உச்சநீதிமன்றம் திறந்து உடனடியாக அவருக்கு நீங்கள் பெயில் கொடுக்கணுங்கிற லெவலுக்கு தனி மனித உரிமைன்னு பொங்குனீங்களே, அப்போ நீங்கள் அர்னாப் கோஸ்வாமியையும் உமர் காலிதையும் ஏன் வெவ்வேறு விதமாக பார்க்கிறீர்கள் என்கிற கேள்வியை இந்த அமைப்பு முறையை நோக்கி நாம் வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அர்னாப் கோஸ்வாமிகளுக்கு மட்டும்தான் நீதி உடனடியாக கிடைக்குமா என்ன? நம்ம அப்பா அவர்கள் இன்றைய சபாநாயகர் புலம்புனார் இல்லையா, 5 வருஷம் 2016 எலெக்ஷனில் அதிமுக வேட்பாளருக்கும் இவருக்கும் ரொம்ப கம்மியான வாக்குகள். முதல்ல அது எப்படி கிரைசிஸ் ஆச்சுன்னா, முதல்ல இவர் ஜெயிச்சிட்டார் அப்படின்ட்டாங்க. திரும்ப வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படி அந்த வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான வாக்கு தான் வித்தியாசம். அதனால் ரீகவுண்ட் கேட்டு மறுபடியும் நின்று அவர் ஜெயிச்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டாங்க என்பதுதான் கேஸு. இப்போ 2016 எலெக்ஷன் ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணதுமே இவர் அதை எதிர்த்து மேலே போகிறாரு. திரும்ப ரீகவுண்டிங் பண்ணணும், ஏன்னா ரெண்டாவது முறை எண்ணும்போது மாறி இருக்குது அப்படின்னா ஏதோ பிரச்சனை இருக்குது, தபால் வாக்கு என்னதில் விட்டுட்டாங்களா இல்லை இதில் விட்டுட்டாங்களா, மறுபடியும் என்னன்னு கேட்குறாரா. கேட்டவர் என்ன பண்ணுறாரு, ஹைகோர்ட்டுக்கு போகிறார். ஹைகோர்ட்டுக்கு போய் கேஸ் நடந்துகிட்டு இருக்கு, இதில் மேற்கொண்டு அதாவது 3 வருஷம் இழுத்து எண்ணலான்னு ஒரு உத்தரவு கொடுத்துட்டாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதிமுகவில் ஜெயிச்சவர் மேலே போய் எண்ணலாம், ஆனால் ரிசல்ட்டை வெளியே சொல்லக்கூடாதுன்னு ஒரு ஆர்டரை வாங்கிட்டு வர்றாரு. இது என்னங்க இது? அப்புறம் எதுக்குங்க எண்ணணும்னா எண்ணிருங்க, எண்றதை வெளியே சொல்லாதீங்கன்னு ஒரு ஆர்டரு நடந்துச்சு. அப்பா அவர்கள் அதற்கு பிறகு அந்த ஆர்டருக்கு பிறகு என்ன நாங்கள் என்னதை வெளியே சொல்லலை, அவர் ஜெயிச்சாரா தோத்தாரா யாருக்கும் தெரியாது. அடுத்த எலெக்ஷனில் அவர் ஜெயிச்சு எம்எல்ஏ இன்னைக்கு சபாநாயகர் ஆயிட்டார். ஒருவேளை அந்த என்னென்னதை வெளியே சொல்லணும் கூடாதுன்னு ஒரு ஆர்டர் வாங்கினீங்கல்ல, அதை நாளைக்கு நீக்கிட்டு என்னென்னதை வெளியே சொல்லி அதில் அப்பாவை ஜெயித்திருந்தால் அவர் அந்த 5 ஆண்டு காலம் எம்எல்ஏவாக இருந்திருக்க வேண்டுமே, ஆனால் எம்எல்ஏவாக இல்லாமல் போனதே. இதற்கு இந்த அமைப்பு முறை என்ன பதில் சொல்லும் அப்படிங்கிற கேள்வியை தான் நம்ம இப்போ முன்வைக்கிறோம். அப்போ அர்னாப் கோஸ்வாமிகளுடைய உரிமைகளை வந்து நடுராத்திரியில் விடிய காலையில் அடுத்த நாள் காலையில் சண்டேல உட்கார வச்சு நீங்கள் பாதுகாப்பீங்க, ஆனால் மற்றவர்களுக்கு செய்ய மாட்டீர்கள் என்பது மிகப்பெரிய, அப்போ உங்களுக்கு எங்கே பேலன்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ் இருக்கிறது என்கிற கேள்வியை நாம் வைக்க வேண்டியிருக்கிறது. மணிப்பூரில் மிக மோசமாக நடந்த அந்த ஊர்வலம், 2 பெண்களை அடித்து மானபங்கப்படுத்தி அவர்களுடைய உடைகளற்றவர்களாக ஊரே சேர்ந்து பரேட் பண்ணுச்சு. அதுக்கு அப்படி போங்கனாங்கல்ல. இன்னைக்கு அந்த கேஸினுடைய ப்ராக்ரஸ் என்னவாக இருக்கிறது, அதனுடைய அப்டேட்ஸ் என்னவாக இருக்கிறது? நீதிமன்றம் சொன்ன அத்தனையும் அவர்கள் செய்து விட்டார்களாங்கிறத நீங்கள் பார்த்துட்டீங்களா? அந்த விசாரணை எப்போ முடியும்னு உங்களால் டைம்லைன் கொடுக்க முடியுமா? பல காரணங்கள் இருக்குது அப்படின்னா அப்போ நீங்கள் அப்சர்வேஷன் கொடுப்பது என்பதும் தீர்ப்பு என்பதும் அதற்கு முற்றுமுழுதாக வேறாகத்தான் இருக்கிறது. இன்னைக்கு சொல்கிறீங்க வந்து உச்சநீதிமன்றத்தை ஏமாற்றி ஒரு ஆர்டரை வாங்கிட்டு போயிட்டு, இல்லீகல் ஆர்டரை வாங்கிட்டு போயிட்டு பில்கிஸ் பானு வழக்கில் எல்லாரையும் விடுவிச்சிட்டாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ ஏமாற்றப்பட்டதற்காக நீங்கள் அந்த அரசின் மீது, குஜராத் அரசின் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? உங்களை ஏமாற்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, உள்துறை அமைச்சகத்தின் மீது என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்ங்கிற கேள்வி இருக்குல்ல. நீங்கள் போடக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் முட்டுக்கட்டையை அரசியல் ரீதியாக, அதிகாரத்தின் ரீதியாக இருக்கிறவர்கள் போடுகிறார் என்றால் உங்களால் உங்கள் அதிகாரத்தையே காப்பாற்றிக் கொள்ள முடியாத ஒரு நிலைமையில் இன்றைக்கு நீங்கள் இருக்கிறீர்கள். நீங்கள் எப்படி பொதுமக்களை அவர்களை காப்பாற்றப் போகிறீர்கள் என்கிற கேள்வியைத்தான் நாம் இந்த இடத்தில் உடைத்து பேச வேண்டிய தேவை இருக்கிறது. ஆக இப்படி நம்ம பார்க்கும் பொழுது பலவிதமான பதில்கள், வெளிப்படைத்தன்மையின்மை, அதாவது லேக் ஆஃப் டிரான்ஸ்பரன்சி என்பது ஜட்ஜஸனுடைய அப்பாயின்மெண்ட்ல இருந்து வழக்கு பட்டியலிடப்படுவதிலிருந்து எல்லாவற்றிலும் இருக்கிறது. அந்த வெளிப்படைத்தன்மையை எல்லாத்துலேயும் நீங்கள் கேட்குறீங்க இல்லையா? அரசியல்வாதிகள் வெளிப்படைத்தன்மையோடு இருக்க வேண்டும், அரசியல்வாதிகள் நேர்மையாக இருக்க வேண்டும், இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்கல்ல. அந்த டிரான்ஸ்பரன்சி, அந்த வெளிப்படைத்தன்மையை ஏன் நீங்கள் உங்கள் துறைக்குள் கொண்டு வர தயங்குகிறீர்கள் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான ஒரு கேள்வியாக நாம் நீதித்துறையை நோக்கியே எழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது. இதுக்கு நடுவில் தான் ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம், ஒரு ஜட்ஜி இன்னொரு ஜட்ஜை திட்டி ஜட்ஜ்மெண்ட் எழுதுனது அப்படிங்கிறதெல்லாம் நடந்தே இருக்காது. என்ன அப்படின்னா, மேற்கு வங்கத்தில் ஒரு ஸ்கேம் நடக்குது. அந்த ஸ்கேமில் என்ன பண்ணுறாரு, ஜஸ்டிஸ் அபிஜித் கங்கோபாத்யா அப்படிங்கிறவர் ஒரு நீதிபதி. இவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸான ஒரு நீதிபதி. எதுக்கு அப்படின்னா ரொம்ப இமோஷ்னலாக பல நேரங்களில் பல கேசஸில் அப்சர்வேஷன்ஸ் கொடுக்கக்கூடிய நீதிபதி. இவர் என்ன சொல்கிறாரு, சிபிஐ உடனடியாக இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும். ஏன்னா எம்பிபிஎஸ்க்கு மெடிக்கல் காலேஜில் ஆட்களை சேர்க்கும் போது நடந்த ஸ்கேம் பற்றி மாநில போலீஸ் விசாரித்தா சரியாக இருக்காதுன்னு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டு ஒரு விஷயத்தை அவர் போடுறாரு. அந்த இதுக்கு ஒரு ஆர்டர் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, மேற்கு வங்க அரசாங்கம் இதை எதிர்த்து கல்கட்டா ஹைகோர்ட்டில் மேலே போகுது. அப்போ என்ன பண்ணுறாங்க, ரெண்டு ஜட்ஜுங்க உட்காடுறாங்க. ஒருவர் பேர் சௌமன் சென், இன்னொருவர் உதயகுமார். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, இதில் சிபிஐலாம் வர வேண்டான்னு இந்த தனி நீதிபதி கொடுத்த உத்தரவுக்கு தடை போடுகிறார்கள். இந்த தடை போட்ட உடனே சிங்கிள் ஜட்ஜு அடுத்த நாள் என்ன பண்ணுறாரு, இவர் அதாவது ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பு ஒரு ஒரு கைட்லைன்ஸ் கொடுக்குறாரு, அது அப்பீலுக்கு போது ரெண்டு நீதிபதிகள் அதை வந்து தடை கொடுத்துட்டாங்கல்ல. இந்த தனி நீதிபதி அடுத்த நாள் அவரே அதை எடுத்து வாண்டடா அவங்க ரெண்டு பேரும் சொன்னது சரி கிடையாது, அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டத்துக்கு மீறி இப்படி சொல்லியிருக்கிறாங்க, இதை நீங்கள் கண்டுக்க வேண்டாம், இது ரெண்டு பேர் கொண்ட நீதிபதிகள் அமர்வு கொடுத்த தீர்ப்பை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம், அதை இக்னோர் பண்ணிருங்க அப்படின்னு அரசுக்கு தெரிவித்து அவர் சொல்லுகிறார். அதை தான் இக்னோர் பண்ணணும், அது கம்ப்ளீட்டாக இல்லீகல்னு சொல்கிறாரு. அதே போல் ஸ்டேட்டினுடைய அட்வொகேட் ஜெனரலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்வொகேட் ஜெனரலே வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ந்து போயிட்டார். ஏன்னா 2 நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பு செல்லாதுன்னு ஒரு நீதிபதி சொல்ல முடியாது, 3 நீதிபதி பெஞ்சோ இல்லை அதுக்கு மேற்பட்ட பெஞ்சோ தான் சொல்ல முடியும். இதை நீங்கள் உடனடியாக போய் இதை நீங்கள் எடுத்துக்கணுன்னா அவர் பதறாரு. இவரும் ஜட்ஜு, நானும் உன் மேலே நடவடிக்கை எடுப்பேன்னு வேற இவர் சொன்னார்னா இப்போ என்ன பண்ணுறது, இதை ஏற்றுக்கிறதா கூடாதாங்கிற குழப்பம் வந்து அது பெரிய குளறுபடி ஆகுது. இவர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப முக்கியமான விஷயத்த நகர்த்துறாரு. இல்லீகலாக இவங்க கொடுக்கறது அப்படிங்கிறதுக்கு பின்னாடி பல நோக்கங்கள் இருக்கிறது. Justice Sen is acting clearly for some political party. இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய சில அரசியல் கட்சிகளுடைய தூண்டுதலின் பேரில் இந்த நீதிபதி இப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். 2 நீதிபதிகள் அமர்வில் சீனியர் ஜட்ஜை குறிப்பிட்டு, அதாவது மம்தா பானர்ஜி கவர்மெண்ட் இயக்குதுங்கிறத சொல்லாமல் சொல்லிட்டாரு. ஏன்னா இப்போ மாட்டினா அவங்க தான் மாட்டுவாங்கிறதால பொலிட்டிக்கல் பார்ட்டிக்காக அந்த ஜட்ஜி செயல்படுறாரு. ஒரு ஜட்ஜி மேலே இன்னொரு ஜட்ஜி தீர்ப்பு கொடுக்குறாப்புல. தீர்ப்புன்னா அவங்க அதை ஆர்டராக பாஸ் பண்ணுறாங்க. இது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பதறி போய் ஒரு ஜட்ஜி இன்னொரு ஜட்ஜை நீங்கள் அவங்கள அரசியல் நோக்கத்தோட செயல்படுற போகிற வரேன்னு அவங்களுக்குள்ள சொல்லிக்கிறாங்க. பதறி போய் பார்த்துட்டு சாட்டர்டே லீவ் நாளில் உச்சநீதிமன்றம் ஜஸ்டிஸ் சந்திரசூட் தலைமையிலான ஒரு மறுவு அவசர அவசரமாக கூடி 5 நீதிபதிகள் உட்கார்ந்து நாங்கள் 2 பேர் சொன்னதையுமே இப்போ நாங்கள் நல்லிஃபை பண்ணிடுறோம், இந்த மொத்த கேஸினுடைய ப்ராக்ரஸை நாங்களே எடுத்துக்கிறோம், 2 பேர் சொன்னதுமே பெருசாக இதை பெருசுப்படுத்த வேண்டாம்னு சொல்லி அதை ஊற்றி மூடுகிறார்கள் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அப்போ உங்களுடைய நீதித்துறையினுடைய டிரான்ஸ்பரன்சியும் இன்றைக்கு கேள்விக்குள்ளாகி இருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா அமைப்பு முறைகளையும் கேள்வி கேட்கக்கூடிய சர்வ வல்லமை உங்களுக்கு இருக்கிறது எனும்போது உங்கள் அதிகாரத்தை நீங்கள் என்னவாக பயன்படுத்துகிறீர்கள் என்பதிலும் வெளிப்படைத்தன்மை தேவை இருக்கிறது. ரெஜிஸ்ட்ரி சார்ந்த விஷயங்களில் பிரசாந்த் பூஷன் உட்பட, துஷ்யந்த் தவே உட்பட, ஓய்வு பெற்ற மூத்த நீதியரசர்கள் ரோஹின்டன் ஃபாலி நாரிமன் உட்பட, மதன் லோகூர் ஜஸ்டிஸ் அவர்கள் உட்பட அத்தனை பேருடைய கேள்விகளுக்குமான பதில் இன்னமும் அளிக்கப்படாமல் இருக்கிறது. நடைமுறையில் உங்கள் அப்சர்வேஷன்ஸை விட தீர்ப்புகளில் தான் அந்த வெளிப்படைத்தன்மையையும் மற்ற விஷயங்களையும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். வருகிறதா இல்லையா அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.